நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் நீ வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலைப்படாதே, இந்நிலைமை கூடிய விரைவில் உனக்கு மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். உனது கஷ்டங்களிலிருந்து நீ விடுதலை பெறப்போகிறாய். சந்தோஷமாக இரு. ஒரு நற்செய்தி உனக்கு வந்தே தீரும். உனக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்க உள்ளது. என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். நீ வருத்தப்படுகிற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். நீ ஜெயிக்கப் போகிறாய். யாமிருக்க பயமேன் உனக்கு? முழுவதுமாக என்னை நம்புகின்றாய். அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபொழுதும் நான் கைவிடவே மாட்டேன். நீ கேட்ட வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. அதனால் நீ கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னை எனது கண்களுக்குள் வைத்திருக்கின்றேன். பின் ஏன் நீ கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. கலங்காமல் இரு. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவே உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப் போகிறது. அதனால் கவலையை விட்டு தைரியமாக இரு. உன்னுடைய மனக்கவலை அகற்றி உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். உன்னுடைய கண்களில் வழியும் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன். அழவேண்டாம். அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் உனக்காக இருக்கின்றேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நீ கனவு காண்கின்றபடியே நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மங்களகரமாக மாறப்போகிறது. நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் அதெல்லாம் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ. ஓம் சிவமயம்.